திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பாடும் பணியே பணியாய் ஆய் தேடும் மாமுகனை செருவில் அடம் பணியாய சோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கோடை நகர் தல திருப்புகழ். இந்த கோடை நகர்ன்றது வல்லக்கோட்டை அப்படின்ற தலம்.
ஏழாவது படை
இது ஏழாம் படை வீடு. 6 படை வீடுகளை நம்மளுக்கு தெரியும். இது ஏழாம் படை வீடு அப்படின்னு அந்த கோயிலில் போட்டிருக்கு. 25 ஆண்டுக்கு அப்புறம் நான் இப்போ தான் போனேன் அந்த கோயிலுக்கு. அதுக்கு முன்னே நாங்கள் அடிக்கடி போவோம். இன்றைக்கே முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். அதனால் இன்றைக்கி அவருடைய பெருமையை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
என்னை ஏன் பாடலன்னு சொல்லி என்னை கூப்பிட்டு கோடை நகர்ன்றது வல்லக்கோட்டை அப்படின்னு சொல்லி என்னை பாட சொல்லிட்டாரு. இப்போ நம்ம இந்த பாடலை சொல் விளக்கத்தோடு பார்ப்போம். ஆதி முதன் நாளில் கோடை நகர். கோடை நகர்ன்றது வல்லக்கோட்டை. ஆதி முதன் நாளில் என்றன் தாயுடலிலே இருந்து ஆகமலமாகி நின்று புவி மீதில் முதல் முதலாக தன் எனது தாயின் உடலில் இருந்து பல அழுக்குகள் நிறைந்த உருவுடன் இந்த பூமியிலே ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆளழகனாகி நின்று விளையாடி.
அழகன் விளையாடி
பிறக்கும் போதே ஆசையுடன் பிறந்து பெற்றோர் சுற்றத்தார் ஆகியோரின் அன்புடன் வளர்ந்து ஆள்
ஆகியோரின் அன்புடன் ஆளழகன்
அழகன் என்னும்படியாக விளங்கி விளையாடி
பூதமெல்லாம்
பூதமெலாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமிதனில் வேணுமென்று பொருள் தேடி.
பொருள் தேடி
பூமி எல்லா இடங்களிலும் அலைந்து பெண்களுடன் மருவி கலந்து பூமியில் அவசியத்தின் காரணமாக பொருளை தேடி
வந்து கலந்து அவசியத்தின் காரணமாக பொருளை தேடி
போகமதிலே உழன்று பாழ்நரகெய்தாமல் உன்றன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே.
ஆழ்நரகெய்தாமல் உன்றன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே.
சுகபோகங்களில் ஈடுபட்டு திரிந்து பாழான நரகத்தை நான் அடையாமல் உனது மலர்பாதங்களை அடைய அன்பை தந்தருள்வாயாக.
அவர்களை ஈடுபட்டு தெரிந்து நரகத்தை நான் அடையாமல் உனது மலர்பாதங்களை அடைய அன்பை தந்தருள்வாயாக.
சீதை கொடு போகும் அந்த ராவணனை மாலவென்று தீர நரி நாரணன்றன் மருகோனே.
சீதை கொடு போகம் அந்த ஆவணனை மாலவ
சீதையை கவர்ந்து சென்ற அந்த ராவணனை கொன்று வென்ற தீரனாம் ஹரி நாராயணனின் மருகனே.
ராவணனை நாயனன் தேவர்
தேவர் முனிவோர்கள் கொண்டல் மாலரி பிரம்மாவும் நின்று தேட அரிதானவன் தன் முருகோனே.
கொண்டல் மாலரி பெரும் நின்று தேட முருகோனே.
தேவர்கள் முனிவர்கள் மேக வண்ணம் திருமால் பிரம்மா இவர்களெல்லாம் நின்று தேடியும் காணுதற்கு அரிதாக விளங்கிய சிவனின் குழந்தையா முருக.
பிரம்மா இவர்களெல்லாம் நின்று தேடியும் அதற்கு அரிதாக விளங்கிய குழந்தைகள் கோதை மலை வாழ்கின்ற நாதரிடமாகம் நின்ற கோமலியாதி அந்த குமரேசா.
கோதை மலை வாழுகின்ற நாதரிட பாகம் நின்ற கோமலி அநாதி தந்த குமரேசா. தேவியும் கைலை நாதனாம் சிவபிரானின் இடப்பக்கம் மேவிய அழகியும் தொடக்கமே இல்லாதவளுமான பார்வதி தந்த குமரேசனே.
ராணின் இடப்பக்கம் மேவிய அழகிய தொடக்கமே இல்லாத தந்த குமரேசனே.
கூடிவரு சூரர் தங்கள் மார்பயிரு கூறு கண்ட கோடை நகர் வாழ வந்த பெருமாளே.
வர சூரர் தங்கள் மார்பை இருகூர் கண்ட கோடை நகர் வாழ் வந்த பெருமாளே.
ஒன்று கூடி வந்த சூரனின் மார்பை இரு கூறாக கண்டவனே, கோடை நகரில் வாழ்ந்திருக்கும் பெருமாளே.
நகரில் வாழ்ந்திருக்கும் பெருமாளே.
பார்த்தீங்களா எவ்வளோ அருமையான பாடல். இந்த பாடலில் நம்மளுக்கு வீணான பெருமை, எந்நேரமும் பொருளை தேடி அவன் எதிர் வீட்டுக்காரன் கார் வாங்கிட்டான், அவன் பங்களா வாங்கிட்டான், நம்ம வாங்கணும் அப்படின்ட்டு அந்த பணத்தை தேடி அலைஞ்சி வீணான படோட பொம்மெல்லாம் பண்ணி இது வேணும் அது வேணும், இது இருந்தாலும் பத்தலை பத்தலை பத்தலைன்னு நம்ம ஆசைக்கு அளவில்லாமல் இருக்கிறோம். இந்த கரு எப்படி உற்பத்தி ஆகி நம்ம மகளிருக்கெல்லாமே தெரிஞ்சது தான். நம்மளுடைய மாதவிடாய் காலம் நின்றாதான் கருத்தரிக்கும். அந்த அழுக்குகள்லாம் திரண்டு உருவாகி வந்த நான் பணம் புகழ் அது இதுன்னு பணம் பணம்னு அலைஞ்சி பொருள் தேவைக்கு இந்த பூலோகத்தில் வாழணும் அப்படின்னுட்டு இப்படிலாம் நம்ம ஆடம்பர செலவுக்கு அலைஞ்சி தேடி இப்படியெல்லாம் இருந்து நான் அல்லற்பட்டுட்டேன். அந்த சீதையை கவர்ந்து சென்ற அந்த ராவணனை கொல்றதுக்கு ராம வந்த மாதிரி அவருடைய மருமகனே மருகனே என்னை நீ காத்து ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக தேவியும் கைலை நாதனாம் சிவபிரான் இடப்பக்கம் மேவிய அழகியும் தொடக்கமே இல்லாதவளுமான பார்வதி தந்த குமரேசனே, ஒன்று கூடி வந்த சூரரின் மார்பை இரு கூறாக கண்டவனே.
ராவணனை கொன்ற மருமகன் ஹரி நாராயண மார்பை கூறாக கண்டவனே
இந்த முக்கியமான இடம் பாருங்க.
கோடை நகரில்
கூடி வரும் சூரர் தங்கள் மார்பை இரு கூறு கண்ட முருகப்பெருமானை பற்றி சொல்லும்போது நம்மளுடைய பகைவர்களை எல்லாம்
கண்டவனே எல்லாம்
தும்சம் பண்ணிடுவார். என்னுடைய துன்பம் துயரத்தை எல்லாம் போக்குங்க, என்னை இப்படி தொழிலில் வளர விடாமல் பண்ணுறாங்க, இப்படி பண்ணுறாங்க, அப்படி பண்ணுறாங்கன்னு எவ்வளோ நமக்குள்ள மன உளைச்சல் இருக்குது. ஏதாவது ஒன்று சொன்னால் எப்பயுமே நான் சொல்கிறது தான், எல்லாரும் சொந்த பந்தமெல்லாம் நல்லா இருன்னுவாங்க. ஆனால் அந்த நல்லா இருன்றதில் நல்லா இருக்கணும். என்ன பண்ணணும், ஒரு வேளை கஞ்சி குடிக்கணும், நான் இருக்கணுமே தவிர அவங்கள விட நாம் நல்லா இருந்துடக்கூடாது. ஒரு கார் வாங்கினேன், ஒரு வீடு வாங்கினேன், கார் வாங்கிட்டியா, வீடு வாங்கிட்டியா, நேற்று வரைக்கும் இப்படி இருந்த இவ்வளோ வாங்கிட்டியா அப்படின்னு அந்த புகைச்சல் வந்துடும்.
எல்லாம்
அந்த மாதிரி படுறவங்க, நம்ம மேலே வைத்தறிச்சல் படுறவங்க, நம்ம மேலே பகமை பாராட்டுறவங்க, ஒன்றுமே இல்லாமல் நம்ம நியாயமாக இருந்து அவங்க நம்ம மேலே பகைமை பாராட்டுறாங்கன்னா, ஒன்று கூடி வந்த சூரனின் மார்பை இரு கூறாக கண்டவனே, கோடை நகரில் வாழ்ந்திருக்கும் பெருமாளே.
நாம் இருந்திருக்கும் பெருமானே
அந்த முருகப்பெருமான் நம்மளுடைய பகைவர்களை எல்லாம்
எல்லாம் கண்டு
காலி பண்ணிடுவார். ஆகையினால இந்த பாடலை பாடுங்க, படிங்க, நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் தீரும், நம்மளுடைய பகைவர்கள் தொல்லை ஓயும். நம்ம சதா பொருள் பொருளுன்னு அலையாமல் முருகப்பெருமானையும் தேடி வழிபாடு பண்ணணுன்றதை இதில் அறிவுறுத்துறாரு. இப்போ வாங்க இதுக்கான சந்தத்தை பார்ப்போம். தான தன தான தந்த தான தன தான தந்த தான தன தான தந்த தன தானா. என்னை ஏன் பாடாமல் விட்டுருக்குற இன்ன வரைக்கும் அப்படின்னு சொல்லி என்னை வல்லக்கோட்டைக்கு வர வச்சு, அந்த வல்லக்கோட்டைன்னு இதில் கொடுக்கலையே, என்னடா கொடுத்துருக்குறாங்கன்னு பார்த்தா கோடை நகர்னு கொடுத்துருக்குறாங்க. கோடை நகர்ன்றது 7ஆம் படை வீடாக. இன்றைக்கி தான் எனக்கு தெரியும் 7ஆம் படை வீடுன்னு எனக்கு தெரியாது. அங்கே கோயிலில் போட்டிருக்குது. 6 படை வீடுகளையும் போட்டு 7ஆம் படை வீடு வல்லக்கோட்டை அப்படின்ட்டு போட்டிருக்குது.
நான் எவ்வளவோ தூரம் போய் வந்திருக்கிறேன். அப்போல்லாம் சின்ன கோவிலாக இருந்தது. இப்போ நல்லா சுற்றுலாம் கட்டி அவ்வளோ அழகாக இருக்குது. நம்மளுடைய பகைவர்கள் தொல்லையெல்லாம், பிறந்த கஷ்டங்களை எல்லாம் தீக்கிறதுக்கு இந்த வல்லக்கோட்டை முருகனை தரிசனம் பண்ணுங்க.
வல்லக்கோட்டை முருகன் அருளை பெறுங்கள்.
திருச்சிற்றம்பலம். ஆதி முதன் நாளில் என்றன் தாயுடலிலே இருந்து ஆகமலமாகி நின்று புவி மீதில் ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆளழகனாகி நின்று விளையாடி பூதளமெலாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமிதனில் வேணுமென்று பொருள் தேடி போகமதிலேயுழன்று பாழ்நரகெய்தாமலுன்றன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே.
பூதமெல்லாம்
சீதை கொடு போகும் அந்த ராவணனை மாளவென்ற தீரநரி நாரணன்றன் மருகோனே. தேவர் முனிவோர்கள் கொண்டல் மாலரி பிரம்மாவும் நின்று தேட அரிதானவன்றன் முருகோனே. கோதை மலை வாழுகின்ற நாதரிட பாகம் நின்ற கோமலிய நாதி தந்த குமரேசா. கூடி வரு சூரர் தங்கள் மார்பயிரு கூறு கண்ட கோடை நகர் வாழ வந்த பெருமாளே.
சூரர்கள் தன் கூறு கண்ட கோடை நகர் வாழ்வன் வந்த பெருமாளே.
இந்த கோடை நகர் முருகனை பாடலைன்னு என்னை அங்கே வர வச்சு பாட வச்சுட்டார் பாருங்க. அருமையான தரிசனங்க. நான் இந்த கல்யாணத்துக்காக போனேன். அவங்க மேடெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சரி, நம்ம இங்கே உக்காந்துங்கிறமே லைன் பார்த்தா நிறைய நிற்கிது, நம்மளால் போய் சேவிக்க முடியாது. சரி கோவிலை சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு போனேன். ஸ்பெஷல் தரிசனம் வழியாக ஒரு கல்யாண கூட்டம் போய்கிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு தெரியாது அது பணம் கட்டினா தான் போகணுன்னு. முருகர் என்னை கூப்பிட்டுட்டார். அந்த வழியாக போனால் அந்த கும்பலோட கோயிலில் கல்யாண வைபவத்தில் நின்று நாங்கள் கலந்துக்கின்னு அருமையாக சாமி பார்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் போனவங்களோட திருமணம் முடித்து நேராக உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு எங்களுக்கு அருமையான தரிசனம் காட்டினாங்க. முருகப்பெருமானுடைய திருவருள் வள்ளி தெய்வ யானை கோலத்தோட அருமையாக அழகு முருகன் ஜொலிக்கிறாரு.
அருமையான
நீங்களும் போய் உங்களுடைய பகைவர்கள் தொல்லை தீரணும்னு அந்த வல்லக்கோட்டை முருகப்பெருமானை சேவிங்க.
கோடை நகர்
வல்லக்கோட்டை தான் கோடை நகர், 7ஆம் படை வீடு அப்படின்னு போட்டிருக்கு.
கோடை
அந்த 7ஆம் படை வீடை போய் சேவிங்க.
முருகன்.
ஆதி முதனாளில் என்றன் தாயுடலிலே இருந்து ஆகமலமாகி நின்று புவி மீதில் ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆளழகனாகி நின்று விளையாடி பூதலமெலாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமிதனில் வேணுமென்று பொருள் தேடி போகமதிலேயுழன்று பாழ்நரகைதாமலுன்றன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே. சீதை கொடு போகும் அந்த ராவணனை மாளவென்று தீரநரி நாரணன்றன் மருகோனே. தேவர் முனிவோர்கள் கொண்டல் மாலரி பிரம்மாவும் நின்று தேட அரிதானவன்றன் முருகோனே. கோதை மலை வாழுகின்ற நாதரிடபாகம் நின்ற கோமலிநாதி தந்த குமரேசா. கூடி வரு சூரர் தங்கள் மார்பயிரு கூறு கண்ட கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.